இந்த அரங்கில் வீற்றிருக்கின்ற மிக பெரும் ஆளுமைகள் முன்னால் நான் நிற்பது பெரும் மகிழ்ச்சி. உண்மையிலேயே எனக்கு வந்து ஒரு அளப்பரிய சந்தோஷம். கடந்த ஆண்டு, இந்த ஆண்டு மார்ச் ஏழாம் தேதி ஒரு மூணு மணி மாதிரி எனக்கு விருது அறிவிச்சிருந்தாங்க சாகித்ய அகாடமி. ஏன்னா எனக்கு அப்போ தெரியாது, அந்த விருதுக்கு வந்து நான் விண்ணப்பிக்கல. இந்த முறையிலிருந்து தான் விருதுக்கு வந்து நேரடியாக விண்ணப்பிக்கக்கூடிய ஒரு முறை வந்து வந்திருக்கு. அதனால விருது அறிவிச்சது கூட எனக்கு தெரியாது. இரவு தான் வந்து செய்திகள் வருது. அதுக்கப்புறமா வந்து பத்திரிகை செய்தி மார்ச் எட்டாம் தேதி வந்து பெண்கள் தினம் கொண்டாட, மகளிர் தினம் கொண்டாடப்படுகிறது. எல்லா பத்திரிகையிலையும் செய்தி வந்தது. சரியாக மார்ச் பத்தாம் தேதி எனக்கு ஒரு செய்தி, குறுஞ்செய்தி வருகிறது. உங்களுடைய விருது செய்தி பத்திரிகைகளில் கவனம் பெற்றிருக்கின்றன, மிகுந்த மகிழ்ச்சி. எனக்கு நிறைய இந்த மாதிரி செய்திகள் வந்ததுனால நானும் நன்றின்னு மட்டும் சொல்லிட்டு முடிச்சிட்டேன். அதே மார்ச் பத்தாம் தேதி திரும்ப இரவுல வந்து ஒரு செய்தி வருது. எங்களுடைய தோழர்கள் உங்களை வந்து வாழ்த்தியதில் எனக்கு பெரும் மகிழ்ச்சி அப்படின்னு சொல்லிட்டு வந்து புகைப்படத்தோடு வந்துருச்சு. அன்றைக்கு காலையில தான் வந்து நம்ம தோழர்கள் எல்லாரும் சேர்ந்து நமக்கு கூப்பிட்டுருந்தாங்க. உண்மையிலேயே முதல் நிகழ்வு, பாராட்டக்கூடிய முதல் நிகழ்வு என்பது தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர்கள் கலைஞர்கள் சங்கம். அங்க போயிட்டு வந்த அந்த புகைப்படத்தோட பதிவிட்டு கீழே நாறும்பூநாதன் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருந்தாங்க. எனக்கு அதை பார்த்த உடனேயே உடனடியாக எப்படியாவது பேசிட வேண்டும் அப்படின்னு ஒரு எண்ணம். இரவு எட்டு மணி பேசுறேன் பேசுறாங்க. பேசும்போது இந்த மாதிரி எனக்கு உடல்நிலை சரியில்லை, அது வரைக்கும் எனக்கு தெரியல, உடல்நிலை சரியில்லை, உங்களை வந்து நேரடியாக வந்து பாராட்ட வேண்டும் என்ற எண்ணம், ஆனா முடியாது, நிச்சயமாக விரைவில் உங்களை வந்து நான் நேரில் சந்திப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் வச்சாங்க. திரும்ப மார்ச் பன்னிரெண்டாம் தேதி எனக்கு ஒரு செய்தி வருகிறது. நாங்கள் தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர்கள் கலைஞர்கள் சங்கமும் மூட்டாவும் சேர்ந்து உங்களுக்கு ஒரு பாராட்டு விழா நிகழ்த்தலாம் என்று பேசிக்கொண்டிருக்கிறோம். நிச்சயமாக உங்களுடைய அன்பு தாயை அழைத்து கொண்டு வர வேண்டும், இப்படியாக ஒரு செய்தி. நானும் நிச்சயமாக வருகிறேன். அதற்கு அப்புறமா அவங்களுடைய வீட்டு முகவரியை போட்டு இந்த மாதிரி இதுதான் என்னுடைய முகவரி, உங்களுக்கு நேரம் கிடைத்தால் என்னை வந்து சந்தியுங்கள். நானும் நினைச்சிட்டு இருந்தேன், எனக்கு நான் கல்லூரியில் வேலை செஞ்சுட்டு இருக்கிறதுனால நம்ம நம்ம அந்த வீக் டேஸில் போக முடியாது, வீக்கெண்டில் போய் பார்த்துடலாம் அப்படின்னு.
கடைசியாக நான் போய் பார்க்கும்போது உண்மையிலேயே வந்து சார் இன்னைக்கு சொன்னாங்க பாருங்க, வரிசைகளை கலைத்து போட்டவன், வரிசைகளை கலைத்து போட்டவன் அல்ல, மனங்களையும் சேர்த்தே கலைத்து போட்டு விட்டார். அவ்வளவு எத் அதாவது ஒரு இழப்பு என்னவெல்லாம் செய்யும் என்றால் ஒரு இழப்பு எதையும் எதையும் எல்லாவற்றையும் செய்யும். அப்படியாக ஒரு மிகப்பெரிய இழப்பு இந்த நாறும்பூநாதன் அவர்களுடைய இழப்பு. இன்னைக்கு நான் ஏறி வரும்போது நினைச்சேன், ஒருவேளை நாறும்பூநாதன் சார் இருந்திருந்தார் அப்படின்னா முதல்ல அவருடைய சிரிப்பை பார்த்துட்டு தான் உள்ள வந்திருப்போம். நிச்சயமாக ஒரு பெரிய இழப்பு. ஆனால் இந்த இழப்பு ஏதாவது ஒன்றை இந்த சமூகத்திற்கு சொல்லிவிட்டு தான் போயிருக்கிறது. நம்ம ஒவ்வொருத்தருக்கும் நிறைய கடமைகள் இருக்கு, நிறைய பொறுப்புகள் இருக்கு. ஸோ தொடர்ச்சியாக எதையாச்சும் செய்து கொண்டே இருக்க வேண்டும். இந்த எழுத்தாளர்கள் கலைஞர்கள் சங்கம் தொடர்ச்சியாக இந்த சமூகத்திற்காக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இறந்து போன இழந்து போன நாறும்பூநாதன் சார் அவர்களுடைய நினைவுகளை தாங்கி நிற்கக்கூடிய இந்த சங்கம் தொடர்ச்சியாக இந்த சமூகத்திற்கு இன்னும் பல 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 நல்ல செயல்களை செய்திட வேண்டும். தொடர்ச்சியாக கலைஞர்களையும் எழுத்தாளர்களையும் ஊக்குவிப்பது போன்று இன்று என்னையும் இந்த இடத்தில் ஊக்குவித்திருக்கிறீர்கள். நளினி ஜமீலா அவர்கள் ஒரு பாலியல் தொழிலாளி. ஒரு பெண் பாலியல் தொழிலாளியாக இருப்பது என்பது இந்த சமூகம் அவ்வளவு எளிதாக ஏற்றுக்கொள்ளக்கூடியதல்ல. எந்த இடத்துலையுமே பாலியல் தொழிலாளி அப்படின்னா ஒரு பொண்ணை தான் சொல்லுவாங்க, ஒரு ஆணை சொல்ல மாட்டாங்க. அந்த பாலியல் தொழிலாளி தன்னுடைய வாழ்க்கையில் சந்தித்த எத்தனையோ ஆண்கள், அந்த ஆண்களை பற்றிய அவர்களுடைய மனநிலைகளை பற்றிய ஒரு பதிவு தான் எனது ஆண்கள் என்கிற நூல். ஆனால் ஒன்றை மட்டும் இந்த இடத்தில் சொல்லுவேன், ஒரு பாலியல் தொழிலாளி ஆணை பற்றி எழுதுகிறார் அப்படி என்றால் முழுமையாக ஆண்கள் கெட்டவர்கள் என்று எழுதவே இல்லை. ஒரு சில ஆண்களை எல்லாம் ரொம்ப நன்றியோட எழுதியிருக்காங்க. இவர்களை திருமணம் செய்திருக்கலாமோ அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கக்கூடிய அளவிற்கு நன்றியோடு பல ஆண்களை எழுதியிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு புத்தகம் இங்க மொழிபெயர்ப்பு ஆகும்போதே எனக்கு இந்த முத்த புத்தகத்தை மொழிபெயர்ப்பதற்காக பரிந்துரை செய்தவர் இதற்கு முன்னால் சாகித்ய அகாடமி விருது பெற்ற குளச்சல் மு யூசுப் அவர்கள். அவர்கள் வந்து எனக்கு இந்த புத்தகத்தை பரிந்துரைக்கும் போதே சொன்னாங்க, உங்களுக்கு உங்க வீட்டில் எதுவும் பிரச்சனை வராது அப்படின்னு தெரிஞ்சிச்சுன்னா இதை மொழிபெயர்த்து கொள்ளுங்கள், ஏன்னா நம்ம சமூகம் அப்படி இருக்குது, அவ்வளோ சீக்கிரம் எதையும் ஏற்றுக்கொள்ளாது அப்படின்னு சொன்னாங்க. உண்மையிலேயே இதை படித்த பின்பு இந்த சமூகம் இதை அறிந்து கொள்ள வேண்டும், தமிழ் சமூகத்திற்கும். ஏன்னா இது மலையாளத்தில் வந்தபோது கடுமையான விமர்சனங்களை எதிர்கொண்டது.
ஐம்பதாயிரத்திற்கு மேல புத்தகங்கள் விற்பனை ஆயிடுச்சு. ஏன்னா விமர்சனத்தினாலே விற்பனை ஆயிடுச்சு. நிச்சயமாக இப்படியான ஒரு சமூகமும் நாம் வாழக்கூடிய இந்த சமூகத்தில் தான் இருந்து கொண்டிருக்கிறது என்பதை பதிவு செய்ய வேண்டும் என்ற ஒரு சிந்தனையில் தான் இந்த புத்தகத்தை நான் மொழிபெயர்த்தேன். இன்று இந்த புத்தகத்தினுடைய காரணியாக இருக்கக்கூடிய நளினி ஜமீலா அவர்கள் மிகப்பெரிய ஆவணப்பட இயக்குனர், ஜுவாலாமுகி என்ற அமைப்பினுடைய நிறுவனராக இருந்து அதை இயக்குனராக இருந்து திறம்பட நடத்தி கொண்டிருக்கக்கூடியவர், கேரள அரசின் மிக உயர்ந்த விருதுகளை எல்லாம் பெற்றவர். அப்படிப்பட்ட பெண் தன்னுடைய வாழ்க்கையில் தான் சந்தித்த ஆண்களுடைய மனநிலையை, அதுவும் கேரளா, கர்நாடகா, தமிழ்நாடு மூன்று மாநிலங்களினுடைய ஆண்களின் மனநிலைகளை ஒப்பிட்டு எழுதியிருக்கக்கூடிய மிக முக்கியமான புத்தகம். எனக்கு விருது கிடைத்த போது கூட ஒரு சிலர் சொன்னாங்க, இந்த பொண்ணுக்கு இப்படிப்பட்ட கேரக்டர் இருக்குமா இருக்கலாம், அதனால தான் இந்த புத்தகத்தை வந்து எடுத்திருக்கிறாங்க அப்படின்னு. கடும் விமர்சனங்களை எதிர்கொண்டாலும் கூட நிச்சயமாக இலக்கிய உலகில் எதையாவது செய்துவிட்டு போக வேண்டும். நாறும்பூநாதன் சார் வரலாற்றின் ஒரு மிக முக்கியமான ஒரு ஆளுமையாக நிமிர்ந்து நிற்பதை போல நாம் வாழக்கூடிய காலத்தில் ஏதாவது ஒன்றை செய்துவிட்டு இந்த உலகத்தை விட்டு போக வேண்டும் என்ற எண்ணம் எனக்கும் உண்டு. நிச்சயமாக இந்த ஒரு பாராட்டு என்பது மிகப்பெரிய விருதை பெற்ற மகிழ்வை எனக்கு தந்திருக்கிறது. இந்த நிகழ்வை ஏற்பாடு செய்த தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் கலைஞர்கள் சங்கத்திற்கு என்னுடைய பெரும் நன்றியை உரித்தாக்கிக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.